நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 22 வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்கள். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகனை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று நீங்கள் எதிலும் பொறுமையாக இருப்பது நல்லது. புதிய முயற்சிகள் இழுபறியாகும். அடிக்கடி மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளின் தேவையை நிறைவேற்ற சிறிது அலைய வேண்டியிருக்கும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கும். வீட்டில் பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பதால் சற்று சோர்வு உண்டாகும். குடும்ப பெரியவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. வியாபாரத்தில் பணியாளர்கள் முரண்டு பிடிப்பார்கள். விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை சேர்க்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகரிக்கும் பணிச்சுமையால் அசதி ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் வழியை எதிர்பார்த்த காரியம் சுபமாக முடியும். அன்பர்களே வணக்கம்.